Assalamualaikum and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. Welcome back to another vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இது வந்து பொங்கல் லீவில் எடுத்த vlog. So edit பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. Because பார்த்திங்கன்னா பாப்பா இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டே வராங்க இல்லையா? ஸோ அவங்க இப்போ வந்து ரொம்ப நேரம் தூங்குறதில்ல. அதுக்கப்புறம் பெட்டில் போட்டால் ஒரு இடத்துல இருக்கிறதில்ல, கீழே போட்டாலும் வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கவே எனக்கு, அதாவது ஒரு நாளில் அவங்க கூட தான் நான் நிறையவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்ற நேரத்தில் மட்டும்தான் கொஞ்சம் எப்போவாச்சும் வீடியோ எடுப்பேன். அப்படி இல்லைன்னா பழைய வீடியோஸை எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக வீடியோ எடுக்கணும் அப்படின்னாலே இப்போல்லாம் வந்து எதுலேயும் கை வைக்கிறதில்ல. ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பாதிலேயே நிற்க வேண்டியது தான். ஏன்னா இவங்க எப்போ அழுவாங்கன்னு சொல்ல முடியாது.
இந்த லீவ் ஃபுல்லாகவும் இவங்கெல்லாம் பண்ண ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் அண்ட் அகெயின் ரோட்டில் போய் கிரிக்கெட் விளையாடுறது தான். எல்லாருமே சேர்ந்து வந்து கிரிக்கெட் விளையாடிட்டே இருந்தாங்க. ஸோ இது ஒரு நாள் ரேண்டமாக எடுத்த vlog தான். ஸோ கிரிக்கெட் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது போல். ஸோ எப்போ பார்த்தாலும் இதுதான் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் கொஞ்சமாக கிளிப்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. ஆல்ரெடி வந்து என்னுடைய அக்கா பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தான். ஸோ நான் ப்ரீவியஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ இந்த வாட்டி எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஹஸ்பண்ட் அகெயின் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிறைய ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த ஃபிஷ் வந்து நல்லா பெருசாகவே இருந்துச்சு. ஸோ இந்த பவுல் ஃபுல்லாக இப்போ நிறைய ஃபிஷ்ஷு வந்து சேர்ந்துருச்சு. அதனால அடிக்கடி தண்ணி சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்டு நான் இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ளே ரெண்டு மூணு ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா செத்து போயிடுச்சு. ஏன்னே தெரியல. அந்த ஃபிஷ்ஷெல்லாம் அவ்வளோதான் வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. மோட்ரு அது இதுன்னு ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்டு. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா ஒரு சொதப்பலான ஒரு விஷயம் நடந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலி நான் கரெக்டாக ஒரு மெஷரிங்கில் தான் போட்டேன். ஒரு கப் வேர்க்கடலைக்கு முக்கால் கப் வெல்லம் சேர்த்து கரைச்சிட்டு அதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தை சேர்த்து அகெயின் கொதிக்க விட்டுட்டு இருந்தேன். இது வந்து ஒரு கம்பி பாத்திரம் இல்லாமல் நல்லா உடையிற பதம் வரணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலி நான் இந்த ஒரு வீடியோ பார்த்து தான் இதை நான் ட்ரை பண்ணியிருந்தேன்.
இதை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஹஸ்பண்ட் வந்து நான் வேர்க்கடலை பர்ஃபி செய்கிறேன்னு சொன்னதும் வேண்டாம் வேண்டாம் உனக்கு சொதப்பிடும் வராது, எனக்கு பேக்கிங் மட்டும்தான் தெரியும், இதெல்லாம் வந்து பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. நான் தான் கேட்கவே இல்லை. இல்லை இல்லை எனக்கு வரும் எல்லாமே, நான் தொட்டதெல்லாம் நல்லா வரும்ன்ற ஒரு மாதிரி சீன் போட்டுட்டு போய் பண்ணேன். ஃபைனலி அவங்க சொன்ன மாதிரியே தான் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் இந்த மாதிரி உடையிற பதம் செக் பண்ண பவுலில் தண்ணி வச்சுட்டு, ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். பட் அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா டக்குன்னு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். என்னோடய இதுதான் என்னோடய மிஸ்டேக்கான்னு தெரியல. ஸோ இதுதான் மிஸ்டேக்காக இருக்கும்ன்ட்டு நான் I thought வந்து. ஸோ ஓகே, நம்ம வந்து போட்டுட்டோம் கரெக்டாக. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போதே எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, என்னடா இது அப்படியே ஒரு மாதிரி நூலாட்டம் வருதேன்ட்டு. அதுக்கப்புறம் ட்ரேயில் நெய்யெல்லாம் அப்ளை பண்ணி செட் பண்ணுறேன் செட் பண்ணுறேன் அந்த பவுல்லையே ஒட்டிக்கிச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆக மொத்தம் இதை சொதப்பிடுச்சுன்றதை நான் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு எம்மாடி பா என்னெல்லாம் பண்ணி இதை கட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து ஓட்டிட்டேன் வீடியோவை. ஏன்னா இதை நான் ஸ்லோவாக வந்து கட் பண்ணால் ஒரு நாள் ஃபுல்லாக இதை கட் பண்ணுறது தான் வந்துகிட்டே இருக்கும். பட் டேஸ்ட் என்னவோ நல்லா தான் இருந்துச்சு பர்ஃபி ஆட்டம். என்ன மிஸ்டேக் பண்ணேனே தெரியல. பட் இருந்தாலும் ஓகே, இதை அப்படியே விட்டுற வேணான்ட்டு அதை ஒரு மிக்சர் ஜாரில் அரைச்சி இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான், ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த பேனை நல்லா டக்கு டக்குன்னு வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டேன். நல்லா வந்து தண்ணியெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வந்து வெல்லம் போட்டு தான் இருக்கோம். ஸோ ஸ்வீட்னஸ் வந்து அவ்வளோ தேவையில்லை. லைட்டாக வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சால் போதும். இது ஆக்சுவலி பாகு வெல்லம் தான். ஸோ அதனால் இதில் கட்டிகள் இதை கல் எதுவும் இருக்காதுன்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சந்தேகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு நான் வந்து வடிகட்டினேன். இந்த வாட்டி வடிகட்டல, டைம் ஆகிடுச்சு ரொம்ப. ஸோ அதுக்கப்புறம் அரைச்சதை எடுத்து இதில் தூக்கி போட்டு நல்லா வந்து இவங்களை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நடுவில் நடுவில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். அப்போ கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால. நான் ஆக்சுவலி வீடியோக்காண்டி ஏதாச்சும் ரெசிபி ட்ரை பண்ணும்போது நாலு வீடியோவில் ஒரு வீடியோ சொதப்பல் தான் ஆகும். ஸோ அதனால் என்ன பண்ணுவேன், நான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு சக்ஸஸாக வந்தால் மட்டும்தான் வந்து நான் என்னோடய சேனலில் மெஷரிங்கோட ஷேர் பண்ணுவேன். ஸோ எல்லாருக்குமே அப்படி தான், எடுத்ததும் எல்லாம் பர்ஃபெக்டாக வந்துடாது. ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வரும். நம்ம யூடியூபர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் இது நடக்கும் தான். ஸோ அதனால் சொதப்பிடுச்சு அப்படின்ட்டு விட்டுடாமல் அகெயின் அண்ட் அகெயின் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். அது எப்படி வராது அப்படின்ற மாதிரி என் கையால் நீ வந்தே தான் தீரணுன்ற அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இது ஓரளவுக்கு நல்லா வந்து பேன்லேருந்து ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் இந்த நெய் தடவின பாத்திரத்தில் அதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போவே கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் பண்ணும்போது நல்லா சூப்பராக இருந்துச்சு.
டேஸ்ட்டு அடி தூள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் நினச்சது ஒன்று, இது வந்துச்சு ஒன்று. பட் இருந்தாலும் இது ஒரே நாளில் காலி ஆயிடுச்சு.
ஹலோ பாப்பா, சாக்க போல நல்லா இருக்கா? ம், கடிக்க முடியுதா? கடிச்சு காமி. ம், டேஸ்டி.
டெஸ்ட்.
ம், சக்ஸஸ்.
எல்லாரும்
ம்,
பாய்.
ஒரு ரெசிபி பண்ணுறதுக்குள்ளே பெரிய அக்கப்போர் ஆயிடுச்சு.
பட் இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இதை நான் ட்ரை பண்ணும்போது மெஷரிங்கோடு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ then பார்த்திங்கன்னா இப்போது கொஞ்சம் லீவெல்லாம் விட்டுருக்காங்கன்றதுனால அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருந்தேன். கிளம்புறதுக்கு முன்னாடி தான் வந்து இந்த முட்டை மிட்டாய் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அவங்களுக்குன்ட்டு நான் செஞ்சுருந்தேன். இந்த ரெண்டு பார்சல் ரெண்டே ரெண்டு வந்து பீசஸ் போட்டு என்னோடய சிஸ்டர் இன்லாவும் பக்கத்தில் தான் இருக்காங்கன்ட்டு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். பசங்கிட்ட கொடுத்து கொடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன், அவங்களும் டேஸ்ட்டு பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக.
ஹலோ ஹலோ வேதா வேதா தனஸ். ம்
மாஷால்லா இதே மாதிரி தான் நான் எப்போ செஞ்சாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன்.
ம்
அவங்க ஏதாச்சும் புதுசாக செஞ்சாங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் நாங்கள் வந்து போய்கிட்டு மாஷால்லா யாரு கண்ணும் பற்றாமல் இதே மாதிரி நாங்கள் லைஃப்பை வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
சாமನೆ देखो जा. இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
அம்மா வீட்டுக்கு
கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
எங்கே கிளம்பலாம்?
டூருக்கு,
டூரா? எங்கே கிளம்பலாம்?
பீச்சுக்கு,
பீச்சுக்கும் கிடையாது, டூருக்கும் கிடையாது. எங்கே கிளம்பலாம்?
பாட்டி வீட்டுக்கு.
பாட்டி வீட்டுக்கா? அம்மம்மா வீட்டுக்கு. ஆமாம், நானிம்மா வீட்டுக்கு. நானிம்மா வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். நானிம்மாக்கு என்ன ஸ்பெஷலாக செஞ்சு எடுத்துகிட்டு போக போகிறோம்?
ரசகுல்லா.
அது ரசகுல்லா இல்லை, இப்போ நம்ம செஞ்சோமே அது என்ன? ம் சொல்லுங்க வா. இப்போ நம்ம என்ன செஞ்சு கொண்டு போக போகிறோம்?
கேக்.
முட்டை மிட்டாய். ஏய், முட்டை மிட்டாய் நீ சாப்பிட்டல்ல டேஸ்டிங்க்கு?
இல்லையே
ஏய், டேஸ்டிங்க்கு சாப்பிட்டல்ல, நல்லா இருந்துச்சா?
இல்லையே. ம்.
ம், ஒன்றே நல்லா.
ஸோ ஹஸ்பண்டும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அதாவது வாத்தியார் வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததும் எங்களை வந்து ரெடியாக இருக்க சொல்லியிருந்தாங்க. வந்ததும் பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே கூப்பிட்டு போகிற மாதிரி. ஸோ நாங்களும் ஓரளவுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டோம் மாஷல்லா. ஸோ இப்போ வந்து கிளம்ப வேண்டியது தான் அம்மா வீட்டுக்கு. எப்படியோ மூணு நாள் இருக்க போகிறேன். ஸோ ஆல்ரெடி இந்த மூணு பேரையும் கூப்பிட்டு போகிறதுனால இவங்களுடைய ஜாமான்லாம் எல்லாத்தையும் பேக் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏதோ பெருசாக ஊருக்கு போகிற மாதிரி வந்து இவ்வளோ பெரிய சூட்கேஸ் வந்து நான் வந்து பேக் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களோட துணி, அது வைப்ஸு, பேம்பர்ஸு, அது இதுன்ட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கும்.
ஸோ உங்களுக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பெரிய மூட்டையை தூக்கிட்டு போகிறதும் இல்லாமல் அங்கே போனதுக்கப்புறம் இது மறந்துட்டோம் அது மறந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா நான் ரோட்லலாம் வீடியோ எடுக்க முடியல. Because பார்த்திங்கன்னா பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு போகிறேன் இல்லையா, ஃபஸ்ட்டெல்லாம் எடுப்பேன். ஸோ இப்போ எடுக்கிறதில்ல. ரீச் ஆனதுக்கப்புறம் அம்மா பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பெஷலாக எங்களுக்காக ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் வறுவல், அதுக்கப்புறம் ரைஸ் வச்சுருந்தாங்க. நல்லா வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து அம்மா வீட்டுக்கு போனால் அவங்களுடைய கிச்சன், அதுக்கப்புறம் அவங்க ரூம் அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏதாச்சும் ஸ்பெஷலாக செஞ்சு வச்சுருப்பாங்க நான் வரேன்னதும். ஸோ அதே மாதிரி அன்றைக்கி வந்து அதிரசம் செ செஞ்சுருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த அதிரசம் வந்து ரொம்ப ஃபேவரெட். அதுவும் எங்கள் அம்மா செஞ்சால் மட்டும்தான் அது நல்லாவே வரும். நாங்களாம் செஞ்சோம்னா ஏதாச்சும் ஒன்று அதில் வந்து குறை வந்துடும். ஸோ அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்து செக் பண்ணிவிட்டு எதெல்லாம் நம்ம இங்கேருந்து ஷூட் பண்ணிவிட்டு போகணும் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஆனால் ஒன்று எங்கள் அம்மாவுக்கு என் கையால் பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு தான். ட்ரெடிஷ்னலாக நிறைய ஸ்வீட்ஸ் வந்து எங்கள் அம்மா செஞ்சுருவாங்க. பட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெசிபீஸ் வந்து அவங்களுக்கு நான் செஞ்சால் தான் அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். அதெல்லாம் அவங்க இப்போ தான் வந்து கேள்விப்பட்டிருக்காங்க. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு யூஸ்வலாக நான் வந்து என் குழந்தைங்களுக்காக செஞ்சு வைப்பேன். ஸோ அதை வந்து அன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் செஞ்சுட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு நான் மற்றது பேக் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்ட்ரு போட்டிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்லேயா மீஷோலையா எக்ஸாக்டாக தெரியல, பட் ஆர்ட்ரு வந்துடுச்சு. உடனே வந்து லட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு ஸ்வீட்னஸ்க்கு நம்ம சுகரோ ப்ரௌன் சுகர் எதுவும் இல்லை, இந்த பேரிச்சப்பழம் தான். கொட்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பேரிச்சை பழத்தில் தான் வந்து இந்த லட்டு பிடிச்சி செய்வாங்க. ஆல்ரெடி நான் என்னோடய சேனலில் அதை ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வேணால் ஐ பட்டனில் மேலே வந்து கொடுக்குற லிங்க்கு, நீங்கள் அந்த ப ஐ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு வேணும்னா உங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபைனலி லட்டு இப்படி தான் இருக்கும். டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், பட் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. தென் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒரு நாள் பிரியாணி பண்ணிகிட்ருக்கும்போது கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ வாங்கிட்டு வந்த கையோடு தான் நாங்கள் க்ளீன் பண்ணுவோம் எப்போவுமே. இந்த வாட்டி க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பூச்சி இருந்துச்சு. இது பேர் என்னன்னே தெரியல எனக்கு. ஆக்சுவலி அட்டை பூச்சியா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் இது வந்து நத்தைன்னு சொன்னாங்க, என்னென்னு தெரியல. பட் இருந்தாலும் இது குழந்தைங்களாம் இருக்கிற வீட்டில் இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ஸோ இது என்ன கடிச்சிருமோ, இது ரொம்ப விஷமா என்னன்னு தெரியல. பட் இதுக்கு தான் வந்து நம்ம எது வாங்கினாலும் உடனே வந்து கையோடு அதை க்ளீன் பண்ணி ஆஞ்சு எடுத்து வச்சிடணும். ஸோ அவ்வளோதான். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எடுத்ததும் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். தென் பார்த்திங்கன்னா கிச்சனில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் கிளம்பிட்டேன்.
ஹஸ்பண்ட்க்கும் இந்த ஸ்கூல் லீவ் இருக்கும்போது தானே அவங்களுக்கும் லீவுன்றதுனால இந்த டைமை வேஸ்ட் பண்ண வேண்டான்ட்டு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு சரி ஓகே. நம்ம என்னோடய கிச்சன் ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்கும், பட் ஷெல்ஃபெல்லாம் இருக்காது. ஸோ இன்ஸ்டண்ட்டாக ஷெல்ஃப் ஆர்கனைசர் தான் வாங்கி இதை வந்து ட்ரில்லிங் மிஷினில் முதல்ல வந்து நல்லா இது பண்ணி பண்ணிக்கிட்டு ஹூக்ஸ் போட்டாச்சு.
ஸோ ஒரு வழியாக இந்த மாதிரி வந்து செட் பண்ணியாச்சு. ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. இது பார்க்கவே நல்ல ஒரு ரொம்ப நீட்டான லுக் இருந்துச்சு கிச்சனுக்கு. ஃபைனலி வீடியோக்கு எண்டுக்கு வந்தாச்சு. ஒரு சிஸ்டரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க கிச்சன் வீடியோ போட சொல்லி. இன்ஷால்லா வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிச்சன் வீடியோ போடுறேன், கிச்சன் டூ. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு சில ப்ளூ பேர்ட்ஸ் இருக்குது, ஸோ அதை அட்டாச் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
ஏ ஏ ஏ ஏ ஷோ இல்லை போட்டுடலாம். என்னால் முடிகிறத நான் பண்ணுறேன். என்ன பண்ணுங்க?
லைக்.
லைக் பண்ணுங்க.
முட்டை மிட்டாய்.
முத்தித்தாய்.
ஏய்,
இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பர்ஃபியை தின்னணுமா? கிச்சன் பார்த்தீங்களா? எப்பா இது எப்போ நான் க்ளீன் பண்ணுறது?